இன்னுமாங்க உங்களுக்கு புரியல? பேட்டியில் உளறி கொட்டிய நடிகை நிவேதா பெத்துராஜின் வீடியோ. tamil சினிமாவில் மதுரை பெண்ணாக கடந்த 2016ஆம் ஆண்டு வெளியான ஒரு நாள் கூத்து படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானவர் நடிகை நிவேதா பெத்துராஜ். இப்படத்தை தொடர்ந்து நடிகர் உதயநிதி ஸ்டாலின் நடித்த பொதுவாக என் மனசு தங்கம், ஜெயம் ரவியின் டிக் டிக் டிக், பொன் மாணிக்கவேல், திமிரு பிடித்தவன், சங்கத்தமிழன் போன்ற படங்களில் நடித்துள்ளார். கடந்த ஆண்டு பார்ட்டி படத்தில் நடித்து முடித்துள்ள நிவேதா காலா என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்துள்ளார். சமீபத்தில் பிரபல விமர்சகர் ஒருவர் துபாயில் அமைச்சர் ஒருவர் 50 கோடிக்கு வீடு வாங்கி கொடுத்து மாதம் 2 முறை அவரை நிவேதா சந்தித்து வருகிறார் என்று சர்ச்சையை ஏற்படுத்தினார். அதற்கு நிவேதா பதிலடி கொடுத்து தன் மன கஷ்டத்தை கூறியிருந்தார். இந்நிலையில் நிவேதா பெத்துராஜ் நடிகரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினுடன் பொதுவாக என் மனசு தங்கம் படத்தில் நடித்திருந்த போது இருவரும் பேட்டி அளித்திருந்தது பேசியிருந்தனர். அதில் நிவேதா பெத்துராஜ் உதயநிதி எப்படி இருப்பார் என்று பேசியிருக்கிறார். அவர் என்னிடம் ஆட்டிடியூட் காட்ட மாட்டார், மிகவும் கேரிங்காக இருப்பார் என்று கூறிவிட்டு இன்னுமாக உங்களுக்கு புரியலை என்று வெட்கப்பட்டு பேசிய வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதற்கு உதயநிதியும் சிரித்தவாறு ரியாக்ஷன் கொடுத்ததை நெட்டிசன்கள் பலர் மீம்ஸ் போட்டு வீடியோ வெளியிட்டு வைரலாக்கி வருகிறார்கள்.
இருக்காரோ அதே மாதிரி தான் இருப்பார்.
அப்படியே அமைதியா.
He's not different.
அப்படியே அமைதியா இருப்பாரு, வருவாரு, ஷாப்பிங்.
இந்த ஒரு ஆட்டிடியூட் எதுவுமே கிடையாது.
Okay,
He's very caring and he's nice person.
So
இது கூட புரியலையாங்க?
இது கூட போய் நான் எதை எடுத்துக்கிறது? ரெண்டு பேருக்குள்ள நான் மாட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு எனக்கு. சோ படத்துல வந்து சொல்லும் போதே சிரிப்பு வருது. சரி,
பேசுங்க.
பேச முடியுமா இருக்கும்.
இது ஆக்ஷன் மேடம்.
பார்த்துமா.
மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான். ஒயின் ஷாப்ல போய் நல்லா சரக்கு போட்டு நல்லாவே கலாய்ப்பான்.
குடிக்காதனையும் கூட்டின்னு குடிக்க வச்சு தான் வந்தோம்மா.
அவன் கைய வச்சு இப்படி வச்சு இப்படி சொன்னப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன், முடியாது மேடம் அப்படின்னு பாத்தீங்களா, அப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சூரிய நான் பயங்கரமா கனெக்ட் பண்ணி வச்சிட்டேன். துபாயில இருந்து ஒரு வாட்டி வரும்போதும் ஃபுல்லா மேக்கப் சாமான், இந்த மாஸ்க்கு.
இப்போ என்கிட்ட இது கேட்டாங்க, Protein powder,
இப்ப அவர் வந்து அந்த ஒரு படத்துக்கு வந்து சிக்ஸ் பேக் வைக்கிறாரு, பாடி எல்லாம் பில்ட் பண்ணி.
ஓகே,
இப்ப அதுக்கு ஃபுல்லா புரோட்டீன் மில்க் ஷேக், அந்த வே புரோட்டீன், அந்த பாடி பில்டிங் தேவையான எல்லாமே துபாயில இருந்து இறக்குமதி.
யாரு கொண்டு வர்றது?
இதோ இவங்க துபாய் ஒரு வாட்டி போயிட்டு வரும்போதும் ஃபுல் ஷாப்பிங் அவருக்கு தனியா போறாங்க.
ஓ.
அவருக்கு தேவையான அந்த face mask, hair products.
face மாஸ்க்ல நான் தான் introduced him to few skin.